ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம அருண் விஜய் எப்போவுமே நிறைய வித்தியாசமான திரைப்படங்களை தேடி நடிக்கக்கூடிய ஒரு நடிகர். அவரோட ரெட்டை தலை திரைப்படம் வெளியாகியிருக்கு. அந்த திரைப்படம் எப்படி இருக்குது, தியேட்டர் போய் இந்த திரைப்படத்தை பார்க்கலாமா, இப்படி பல விஷயங்களை இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஃபுல்லாக இந்த வீடியோ பாருங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சின்ன வயசுலேருந்தே தாய் தந்தை அரவணைப்பின்றி வளர்கின்றார் காளி. அதான் நம்ம அருண் விஜய். அருண் விஜயோட சேர்த்து கதாநாயகியும் அப்படிதான் வளர்றாங்க. வேலை காரணமாக வெளியூருக்கு சென்ற காளி நம்ம அருண் விஜய் 5 வருட இடைவெளிக்கு பிறகு அவரோட காதலி, அதான் நம்ம திரைப்படத்தினுடைய கதாநாயகி, அவங்களை சந்திக்க சொந்த ஊரான பாண்டிச்சேரிக்கு வருகிறார். ஆனால் பணத்தின் மீது அதீத ஆசை கொண்டிருக்கும் ஆந்திரே, அதான் கதாநாயகி, உன்னிடம் பணம் இருந்தால் மட்டுமே நம் காதல் சேரும் என கூறி காதலுக்கு தடை போடுறாங்க. அந்த சமயத்துல தன்னை போலவே உருவம் கொண்ட உபேந்திராவை சந்திக்கிறார் காளி. அருண் விஜய் இன்னொரு அருண் விஜயை சந்திக்கிறாரு. பெரிய பணக்காரனாக இருக்கும் அவரை கொன்றுவிட்டு அவருடைய அடையாளத்தை வைத்து செல்வத்தை அனுபவிக்கலாம் என காளியும் திரைப்படத்தினுடைய கதாநாயகியும் யோசிக்கிறாங்க. உபேந்திராவை கொலை செய்த பிறகு காளிக்கு எப்படியான பிரச்சனைகள் வருகின்றன, உபேந்திராவின் உண்மையான முகம் என்ன என்பதுதான் இயக்குனர் கிரிஷ் திருக்குமரன் இயக்கியிருக்கும் இந்த ரெட்டை தலை படத்தின் கதை. ஆனால் இந்த திரைப்படத்தில் நம்ம எப்பவுமே பார்த்து பழகி போன அதே அருண் விஜய் தான் தென்படுறாரு. நடிப்பில் கொஞ்சம் வித்தியாசம் காட்டிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. கொஞ்சம் அதீத நடிப்பை வெளிப்படுத்துறாரு, அதை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. பணத்தின் மீது பேராசை கொண்டவராக வரும் கதாநாயகி சில இடங்கள்ல தான் தன்னோட நடிப்பை சிறப்பாக வெளிப்படுத்தியிருக்காங்க. மற்றபடி அவங்களுடைய கதாபாத்திரமும் அவ்வளவு நல்லா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்துக்கு கூட நடிக்கிற நம்ம ஜான் விஜய் செயற்கையான உடல் மொழி, அதை விட செயற்கையான வசன ஏற்ற இறக்கங்கள், இரட்டை அர்த்த வசனங்கள் என ஏமாற்றம் தருகிறார். நிறைய திரைப்படங்கள்ல கதாபாத்திரத்திற்கு அதிகமாக அவர் நடிக்கிறாரோ அப்படிங்கிற உணர்வு எல்லா திரைப்படத்திலும் இருக்க மாதிரி இந்த திரைப்படத்திலும் அது அதிகமாகவே இருந்துச்சு. பழிவாங்கும் எண்ணம் கொண்டு துரத்தும் வழக்கமான வில்லன்களாக இந்த யுத்த களத்தில் பங்கு பெறும் ஹரீஷ் பேரடி, யோகேஷ், தன்யா ரவிச்சந்திரன் ஆகியோருக்கு அழுத்தமான காட்சிகளே இல்லை. எடிட்டர் இன்னும் கொஞ்சம் இந்த திரைப்படத்தை எடிட் செய்திருக்கலாமோ அப்படின்னு தோணுது. 2 மணித்தியாலம் தான், ஆனால் ரொம்ப நேரம் போகிற மாதிரியே ஒரு ஃபீலிங். இன்னும் எடிட் செய்யப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற உணர்வு திரைப்படத்தை பார்க்குற எல்லாருக்குமே இருந்தது. ஆக்ஷன் காட்சிகள் நல்லது ஒரு தரத்தில் இருந்தாலும் அதனை வெளிச்சமிட்டு காட்ட வீரியமான காட்சிகள் இல்லை. அதனால ஆக்ஷன் காட்சிகளுக்கும் இந்த திரைப்படத்தில் மரியாதை குறைந்திருக்கிறது. இசையமைப்பாளர் சாம் சிஎஸ் கண்ணம்மா பாடலின் வைப் வலிமை ஏற்றிருந்தாலும் படத்துக்கு அது அனாவசியமாகவே இருந்தது. கிளைமேக்ஸ் காட்சிகளை மட்டும் பின்னணி இசையில சர்ப்ரைஸ் செய்பவர் எல்லா இடங்களிலும் அதை செய்திருந்தா நல்லா இருக்குமோ அப்படின்னு தோணுது. அதை சாம் சிஎஸ் தவற விட்டிருக்காரு. இரட்டை வேடம், கதாநாயகியின் ஆசை, எதற்கும் துணிந்து களத்தில் இறங்கி துப்பாக்கி முனையில் சிக்கிக்கொள்ளும் நாயகன் என சுவாரஸ்யமான ஒன்லைனை பிடித்து நிமிர்ந்து உட்கார வைக்கிறார் இயக்குனர் கிரிஷ் திருக்குமரன். இந்த சுவாரஸ்யமான புள்ளியை வைத்து அடுத்தடுத்து கட்டமைக்கப்பட வேண்டிய சுவாரஸ்யமான தருணங்கள் திரைக்கதை பக்கங்களில் காணாமல் போனதுதான் ஏமாற்றமாக இருந்தது. நாயகிக்கு ஏன் பணத்தின் மீது இத்தனை ஆசை, உபேந்திரா எத்தகையவர் என்பதற்கு முழுமையான விளக்கம் தரும் பிளாஷ்பேக் இல்லாதது கதைக்கு ஆழமில்லாத உணர்வினை தந்துவிடுகிறது. ட்விஸ்ட் வரப்போகுது அப்படின்னு சின்ன சின்ன குறியீடுகள் நமக்கு காட்டினாலும் அது கொஞ்சம் கண்ணை உறுத்துறதாவே இருக்குது. கிளைமேக்ஸில் நாயகனுக்கான மாஸ் ட்விஸ்ட் எல்லாமே ஓகே தான். ஆனால் அதுக்கு பின்னால் இருக்கிற லொஜிக் கேள்விகளுக்கு நியாயமான பதில் இயக்குனர்கிட்ட கிடைக்குமான்னு தெரியாது. நியாயம் இல்லாமல் இருக்குது. இந்த திரைப்படத்தில் எதுவுமே ஒரு முழுமை இல்லாமல் தெளிவு இல்லாமல் இருக்குது. ஆனால் பில்டம் மட்டும் எகிரி இருக்குது. அவரை பற்றி தெரியுமா, அவர் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர், இன்னொருத்தர் வரப்போறாரு, இப்படி நிறைய பில்டப் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் அப்படி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு திரைப்படத்தில் சொல்லவே இல்லை. இன்னும் பல எண்ணற்ற லொஜிக் கேள்விகளுக்கு விளக்கம் தராம டாடா பாய் அப்படின்னு விமானம் ஏறி தப்பி ஓடுவது, காதல் காட்சி தொடங்கி சண்டை, இப்படின்னு பல விஷயங்கள் இந்த திரைப்படத்தில் ப்ளஸ்ன்னு சொல்லவே முடியாது. எல்லாமே மைனஸாக தான் இருந்தது. நல்லது ஒரு கதையாக இருந்தும் அதை இவங்க முழுமையாக இன்னும் திரைப்படத்தில் சொல்லலையோ அப்படின்னு தோணுது. அதுவும் 2 மணித்தியாலத்துக்கு மேலே இந்த திரைப்படம் போயும் ரொம்ப அலுப்பு தட்டுது. ரெட்டை தலை ரெட்டை தலைவலினே சொல்லலாம். நீங்களும் ரெட்டை தலை திரைப்படத்தை போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கும் பல கருத்துக்கள் இருக்கும் இல்லையா, அந்த கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.